அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகள், அரசு மருத்துவரை மிரட்டி லஞ்சம் பெற்ற வழக்குல ankit tiwari கைது செய்யப்பட்டாரு. இப்போ அவரை லஞ்ச ஒழிப்புத்துறையிடமிருந்து அமலாக்கத்துறைக்கு விசாரணை அழைத்துட்டு போயிருக்காங்க. இப்போ அமலாக்கத்துறை விசாரணை ஏன் உள்ள வந்தது? இது அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கா? இல்ல துறை ரீதியாக எடுக்கக்கூடிய நடவடிக்கை அதை பார்க்கணுமா? நீங்க எப்படி இதை புரிஞ்சுக்கிறீங்க?
இது வந்து நான் இது முன்னாடியே எதிர்பார்த்தேன், ஆனா உடனே நடக்கல, இப்போ தாமதமா நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் கேள்வி, அமலாக்கத்துறைக்கு இதுக்கு அதிகாரம் இருக்கா? துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கலாம்னா அவர்களுக்கு அதிகாரம் இருக்கு. துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கலாம்னா நடவடிக்கை எடுக்கணும். ஏன் நடவடிக்கை எடுக்கணும்னா, இப்படி ஒரு அதிகாரி நீங்க தண்டனைக்கு இல்லை ஒரு விசாரணை வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னா தான் அடுத்த அதிகாரி அந்த தப்பு பண்ண மாட்டார். இல்லைன்னா எல்லா அதிகாரிகளும் அந்த தப்பு பண்ணுவாங்க. இது ரெண்டாவது கேள்விக்கு பதில். ஃபர்ஸ்ட் அதிகாரம் இருக்குன்னா ஆம் இருக்கு. ரெண்டாவது வந்து துறை ரீதியாக நடவடிக்கை தேவைன்னா இருக்கு. சரி, இப்ப இந்த கேஸ்ல எதுக்கு வந்து அமலாக்கத்துறை எடுத்திருக்குன்னா இதுல அரசியல் இருக்கு. மூணாவது விஷயம் என்னன்னா, ankit tiwari இப்போ வந்து யார் கஸ்டடியில் இருக்கிறாரு? மாநில காவல்துறை கஸ்டடியில் இருக்காரு. என்னடா இந்த பச்சைக்கிளி எதனா சொல்லிடுச்சு இல்லை எதனா வந்து எதனா உளறிச்சுன்னா நமக்கு ஒம்பா போயிடுமே, அரசியல் ரீதியா பிரச்சனை ஆயிடுமே. அவங்க என்ன விசாரிச்சாங்க, என்ன கேள்வி கேட்டாங்க எனக்கு தெரியணும். நான் போய் ஜி கிட்ட சொல்லணும், இல்லை நான் அதை விசாரணை பண்ணி வைக்கணும். என்னோட கட்டுப்பாட்டுல அவர் இருக்கணும். அப்ப நான் எப்படி அந்த ankit tiwari இப்ப என் கூட நேற்று வரல இருந்த ankit tiwari இப்ப என் கூட்டணியில இல்ல, மாற்று கேம்ப்ல இருக்காப்புல, மாற்று கைக்காரங்க கிட்ட சிக்கிட்டாரு. இப்ப விசாரிக்கிற பேர்ல விசாரிக்கிறாங்க, பத்தாவதுக்கு போதாகரைக்கு அவங்க வேற என்ன பண்ணிட்டாங்க, அந்த விசாரணை வளத்தை பெருசாக்கி மற்ற அமலாக்கத்துறை அதிகாரிக்கும் சம்மன் கொடுத்துட்டாங்க. இது எங்க ஆட்டை கட்சி மாட்டை கட்சி கட்சியில நம்ம தலையில வருமோ அப்படின்றத கொஞ்சம் வந்து யூகிச்சு ஒரு முடிவுக்கு போயிட்டாங்க அமலாக்கத்துறை. அதனால என்ன பண்ணியிருக்கிறாங்க, நாங்களும் இதை விசாரிப்போம், ஏன்னா எங்க துறை அதிகாரி அவர் தப்பு பண்ணியிருக்காரு, அப்ப நாங்களும் எஃப்ஐஆர் போடுவோம். அப்ப என்ன ஆகும்னா கஸ்டடி கேட்பாங்க. அங்கித் திவாரியோட கஸ்டடி என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க கிட்ட இருக்கிறாரு, இப்ப ஜெயில இருக்கிற பெயில் கிடைக்கல வச்சுக்கோங்களேன், இப்ப அண்ணன் செந்தில் பாலாஜி மாதிரி ஜெயிலே இருக்கிறாரு அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இப்போ இது வந்து ஒரு நல்ல ஐடியா. மாநில காவல்துறை கூட என்ன பண்ணலாம்னா, அண்ணன் செந்தில் பாலாஜி மீது ஒரு வழக்கு பதிவு பண்ணி எங்க கஸ்டடியில கொடுங்கன்னு சொல்லி கூட அவர் அங்கிருந்து எடுத்து வந்து வேற இடத்துல வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட அங்கித் திவாரிக்கு இப்பதான் நடக்க போகுது. நீ மாநில காவல்துறை கட்டுப்பாட்டுல இருந்தது போதும், அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னது போதும், எங்க கட்டுப்பாட்டுல வந்துரு அப்படின்றது தான் இதற்கு பொருள். என்ன பண்ணுவாங்கன்னா, வழக்கை பண்ணிட்டு அவரை நாங்க விசாரிக்கணும், அவரை எங்க கிட்ட கஸ்டடி கொடுங்கன்னு சொல்லி கஸ்டடி கேட்பாங்க. கஸ்டடி கேட்டு அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி அரெஸ்ட் காட்டி அவங்க எங்கன்னா கொஞ்ச நாள் வச்சிருப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா, மாநில காவல்துறைக்கு விசாரணை பண்ணும்போது, எங்க ankit tiwari திருப்பி கொடுங்க, நாங்க விசாரிக்கணுமா, இல்ல இல்ல நாங்க இன்னும் விசாரிக்கல, எங்க கிட்ட இருக்கிறாரு அப்படின்வாங்க. அப்போ யார் ankit tiwari ரொம்ப நாள் வச்சுக்கிறது அப்படின்றது ஒரு பிரச்சனை வரும் அமலாக்கத்துறைக்கும் தமிழக காவல்துறைக்கும். கிட்டத்தட்ட இந்த விசாரணையானது அதனோட நோக்கம் தான். ஃபர்ஸ்ட் ரெண்டு கேள்வி, அவங்களுக்கு அதிகாரம் இருக்கா, இருக்கு, துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கலாமா, எடுக்கலாம். ஆனா அதுல இருக்கிற மூணாவது முக்கியமான கேள்வி, அதுல அதிகமான அரசியல் கலந்துருக்கு. ஏன்னா 10 லட்சமா எவ்வளவு அது, அதே லட்சக்கணக்கில் தான் வாங்கினாரு அவர்.
20 லட்சம்னு சொன்னாங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு அமௌண்ட், அப்ப 10 லட்சம் ரொக்கம் மாட்டுச்சுன்னு நினைக்கிறேன். 20 லட்சத்துக்கு அமலாக்கத்துறையே வந்து ஏன் அதை முத நாளே பண்ண வேண்டியது என்ன?
துறை ரீதியா நடவடிக்கை என்ன பண்ணிருக்கணும்? மாட்டிட்டாப்புல எஃப்ஐஆர் போட்டாச்சு.
இல்ல, அது கரெக்டா வந்து மதுரை காவல் நிலையத்துல ED அதிகாரிகள் மீது பணி செய்ய விடலைன்னு வழக்கு பதிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ளப்படுது.
அதுதான் இது வந்து ஜெனுவனா பண்ண நடவடிக்கை மாதிரி எனக்கு தெரியல. என்னடா பண்றது யோசிச்சிருப்பாங்க. எவ்வளவு நாள் அவங்க ankit tiwari திருப்பி கொடுக்குற மாதிரி தெரியல ankit tiwariய. இல்ல இது இன்னும் பெருசாகும் போல தெரியுது. அதான் நம்மளும் ஒரு வழக்கு போட்டு நம்மளும் கஸ்டடி எடுத்து வச்சுக்கிட்டா நம்மளும் வந்து அந்த இப்போ உங்களுக்கு அவங்களுக்கு வந்து அமலாக்கத்துறைக்கு வந்து தமிழக காவல்துறை என்ன பண்ணுது, இந்த விசாரணை எப்படி கொண்டு போக போகுது, வேற யாரெல்லாம் விசாரிக்கணும், அது தகவல் தேவை. அப்ப அந்த தகவல் நீங்க எப்படி வாங்குவீங்க? யார் சொல்லுவா? தமிழக காவல்துறையில இருக்கவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்ப நீங்க ankit tiwari மீது ஒரு வழக்கு பதியப்பட்டு அவரை கூப்பிட்டு நேரில் விசாரணை என்ற பேரில் நீங்கள் வைத்து விசாரித்தீர்களால் அப்ப ankit tiwari ஒரு சில லீட்லாம் கொடுப்பார்ல, 1000 நாள் நீங்க தமிழ்ல விசாரிப்பீங்க, அவங்க ஹிந்தியில பேசி விசாரிப்பாங்க. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, இன்னொன்று அது பேரண்ட் டிபார்ட்மெண்ட், உன்னை காப்பாத்தி விடுறேன், உனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ankit tiwari அக்யூஸ்டு, ரெண்டு சைடும் அக்யூஸ்டு. ஆனா ஒரு சைடு வந்து ஆலிவ் பிரான்ச் ஒன்று வரும், இந்த சைடு வந்து இவங்களாம் அது மாதிரி பேசுவாங்க, உங்களை நாங்கள் அப்ரூவலா எதெல்லாம் சொல்லுவாங்க. ஆசை வாட்டி வார்த்தை கூற்றி எப்பயுமே காவல்துறை வந்து அவங்களுக்கு வேணுன்ற மாதிரி விசாரணை கொண்டு போக முயற்சி பண்ணுவாங்க. அது நடக்கும். அதுல இனிமேல் நிறைய டிராமாலாம் நிறைய நடக்கும். நீங்க காமெடி எல்லாம் எதிர்பார்க்கலாம் ankit tiwari கேஸ்ல. ankit tiwari வந்து இன்னைக்கு ஒரு பேசு பொருளாக மாறிவிட்டார்.
இல்லை, இன்றைக்கு அதை வந்து எப்படி நம்ம, அதாவது இரண்டு தன்னாட்சி அமைப்புகள் அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து அமலாக்கத்துறை, இங்க வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அப்படின்றது இரண்டு தனி செக்டாரான ஒரு அமைப்புகள் தான். ஆனால் இதற்குள்ள அரசியல் என்ன பேசப்படுகிறதுனா, உடனே வந்து EDக்கு வந்து விசாரணைக்கு அழைத்துட்டு போறாங்க ankit tiwari அப்படின்னு ஒன்று பாத்தீங்களா, இது வந்து திமுகவுக்கான பின்னடைவு அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்லை வந்து மோடி தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்றதா இருக்கட்டும், இது அரசியலும் கலந்து பேசப்படுது இல்லையா? அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
சரி, இங்க முழு பிரச்சனை என்னன்னா அமலாக்கத்துறையினுடைய லட்சணமானது பார்த்தீங்கன்னா, இல்ல அமலாக்கத்துறையினுடைய அந்த கை எங்க வந்து ஓங்குதுன்னா வெறும் எதிர்கட்சிகள் மீது தான் பாய்கிறது.
இல்லை ED ஒரு பாஜகவும் இல்லை அங்கே லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஒரு திமுகவும் பார்க்கிற அந்த தன்மை சொல்றேன்.
இல்ல அது வரும் இல்லைங்களா? இப்போ நீங்க இப்படி பாருங்க, இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை மிக அதீதமா ரைடு பண்ணி நிறைய பேரை கைது செய்து நிறைய பேரோட இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு வேலை போயிருக்கு அப்படின்னா நம்ம வந்து தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையை நான் பாராட்டலாம். ஒரு பத்திரிகையாளர், ஆமா திமுக ஆட்சி லஞ்ச லாவண்யம் இந்த மண்ணில் இருக்குன்னு கேட்டா ஆமா இருக்கு அப்படின்றத நான் சொல்லுவேன். புரியுதுங்களா? அதுல வந்துட்டு எனக்கு மக்கள் தான் சாட்சி. ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம போய் காட்டிட்டு இருக்க முடியாது. 10,000 ரூபாய் லஞ்சம் வாங்குறதுல இருந்து அடிக்கடி பிடிக்கிறாங்க, ஆனா பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி, ஆனா நிறைய நடக்குது. அப்போ அதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை கரெக்டா பிளான் பண்ணி மதுரையில வந்து அமலாக்கத்துறை ஒருத்தர் தூக்கியிருக்காங்கன்னா அதுவும் வந்து அவங்களுக்கு தகவல் வந்திருக்கும், அந்த டாக்டர் வந்து கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, அது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பாராட்டுற அளவுக்கு அவங்க எதுவும் பெருசா பண்றாங்களா அப்படின்னா மக்களுக்கு அப்படின்னா இல்லை. பட் அமலாக்கத்துறை விஷயத்துல கரெக்டான பொலிட்டிக்கல் ஸ்கோர் பண்ணிட்டாங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. யாரு? மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை.
இது வந்து இந்த சைடு வாதம். அந்த சைடு வாதத்தை பார்க்கும்போது அமலாக்கத்துறைக்கு பாஜக வந்து முட்டு கொடுக்கும், இந்த சைடு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் முட்டு கொடுப்பாங்க, திமுகவை சார்ந்தவர்கள். அப்போ இந்த ரெண்டு நிறுவனங்கள் மீதும் அது வந்து பேப்பர்ல பார்க்கும்போது தன்னிச்சையாக தனிப்பட்ட முறையில் சுதந்திரமாக செயல்படக்கூடிய நிறுவனம் மாதிரி நமக்கு சொல்லுவாங்க. பேப்பருக்கு போய் பார்த்தீங்கன்னா வெப்சைட்ல அப்படிதான் போட்டிருக்கும். இண்டிபெண்டன்ட் ஆர்கனைசேஷன், தர்மாவை பாதுகாக்கிறதுக்கும் இந்திய அரசியல் அமைப்பு சாசனத்தை வந்து தட்டி காப்பதற்கு தான் இது இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து அந்த அரசியல் இருக்கதான் செய்யுது. அது அரசியலோட அது ஒத்துதான் போகுது. இது புது பிரச்சனை கிடையாது, பல வருஷமா அப்படிதான் இருக்கு.
இப்போ ankit tiwari விஷயத்துல யாருடைய கை ஓங்கிருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ மறுபடியும் ED கட்டுப்பாட்டில் போயிருக்காரு இல்லையா?
அதாவது மாநில அரசாங்கத்துக்கு வந்து எந்த வித ஹோல்டுமே இல்லாம இருந்தது. இப்ப மல்யுத்தத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தர் பாயிண்ட் போட்டு நீங்க அப்படி முதுகுல திருப்பும் போது திருப்பி ரெண்டு பெல்ட்டி அடிச்சிட்டீங்கன்னா சம்டைம்ஸ் பாயிண்ட் மைனஸ் ஆயிடும். அதாவது எதிரியை வந்து வீழ்த்துறதுக்கு அவரை முதுகுல போடும்போது என்ன ஆயிடும்னா சம்டைம்ஸ் பேலன்ஸ்ல போய் நம்ம முதுகை தரையில பட்டுரும். அந்த மாதிரி அமலாக்கத்துறைக்கு வந்ததுதான் ankit tiwari. அப்போ இவங்க ஃபர்ஸ்ட் வந்து இவங்க கால் மாட்டிக்கிட்டு இருந்தது, எங்க மாநிலத்தில் இருக்கவங்களோட கால் வந்து அமலாக்கத்துறை கிட்ட மாட்டிட்டு இருந்தது. இப்போ இவங்க ட்விஸ்ட் அடிக்கவே அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனை வந்திருக்கு. அதனால இது வந்து யார் கையும் ஓங்கல. இது வந்து இந்த விசாரணை தாமதமாகறதுக்கும் விசாரணையோட அந்த நோக்கம் வந்து வேற டைவர்ட் பண்றதுக்கும் அதை அரசியலாக்குறதுக்கும் அதுக்கு வழிவகுக்கும். ankit tiwari வந்து லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா கோர்ட்டுக்கு முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணிட்டு ஒரு துறை நடவடிக்கை எடுத்தாலுமே போதும். அப்போ அமலாக்கத்துறை என்ன பண்ணிருக்கலாம்னா இந்த கேஸ் முடிகிற வரலாம் அவரை வந்து நாங்கள் தற்காலிகமாக பணியிடை நீக்கம் பண்றோம், அதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ankit tiwari ஒரு வேளை அங்க இருக்கிறவங்களை எதனா மாட்டிக்கிட்டு விடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு மேல இருக்கிற அதிகாரி இது 20 லட்சம் கிடையாதுங்க, இதுக்கு முன்னாடியே நாங்கள் சீலை தான் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு ஏதோ ஒரு வாக்குமூலம் கீக்குமூலம் கொடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை வைத்து வேற ஏதாவது பிரச்சனை வருது, இல்ல அவரு சம்பந்தப்பட்டவங்க யாருன்னா ரைடு போய் பண்றாங்க, இல்ல அவரு ஏதோ டிரான்சாக்ஷன் அந்த மாதிரி ஒரு விசாரணையில வருதுன்னா அது மத்திய அமைச்சரவைக்கு ஒரு நெருக்கடி. அப்போ அந்த மாதிரி நெருக்கடிலாம் வராம இருக்கிறதுக்கோ இல்ல வேற சில பிரச்சனைகள் எழாம இருக்கிறதுக்கோ இந்த வழக்கானது வந்து ஒரு சில நேரத்துல உதவி செய்யும். நான் சொன்ன மாதிரி இவங்களால ஜீரோ இன் பண்ண முடியும், என்ன நடக்குது அடுத்த நகர்வு என்ன அப்படின்றது கணிக்க முடியும். அதற்கு வந்து அது அமலாக்கத்துறைக்கு வசதி செய்யும். இது வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா இது ஒரு மல்யுத்த போட்டி மாதிரி நான் பாக்குறேன். இது வந்து உடனே நம்ம சொல்ல முடியாது யார் கை ஓங்கி இருக்கு யாருக்கு இது அப்படின்றது. இது வந்து ஒரு ஒரு நம்ம போன்ற பத்திரிகையாளருக்கு இது வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஒரு அதிகாரி மீது 2 பேரும் வந்து தவறு செஞ்சுட்டாரு அப்படின்னு நேற்று எல்லாம் அவர் பாதுகாக்கப்பட்ட அதிகாரி, அதாவது அவருக்குன்னு ஒரு வண்டி, அவருக்குன்னு ஒரு வாகனம், அவர் வந்து மாநிலத்துல எங்க வேணா போய் யாரை வேணா மிரட்டலாம், லஞ்சம் கேட்கலாம், விசாரணை பண்ணலாம், ரைடு பண்ணலாம். ஆனா இன்னைக்கு குற்றவாளின்னு தெரிஞ்சவொடனே நீ ஒண்டிதான் வழக்கு போடுவியா, இப்ப பாரு நாங்க வழக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லி இவங்களும் வழக்கு போட்டிருக்காங்க. அது வழக்கானது இது மாதிரி பதிவு பண்ணும்போது நம்ம வந்து ஒரு சாமானியனா இதை வரவேற்கிறோம். அதனால சொன்ன அந்த முதல் 2 கேள்வி நியாயமானது. மூன்றாவது பின்னாடி இருக்கிற அந்த அரசியல் பின்புறத்தை பார்க்கும்போது தான் நமக்கு வந்து கொஞ்சம் வேடிக்கையாகவும் நகைச்சுவையாக இருக்கிறது.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.